அடுத்ததாக மகர ராசி லக்னக்காரர்கள், சனியினுடைய சொந்த வீடு, இவங்களுக்கு 7:30லேருந்து ரிலீஃப், இத்தனை விஷயம் இருக்கு. இப்போ 3ஆம் இடத்துக்கு போறாரு.
ஆனால் நாம் சொல்லுவோம், இப்போ மகர லக்கணம் மகர ராசியில் பிறந்தவங்க ஏழரை சனினா அப்படியானே இப்படியானே அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முதல் தப்பு.
ஓகே, அப்படி.
நான் என்ன சொல்கிறேன், இது என் வீடு, என் வீட்டில் நான் இருக்கேன், என் வீட்டில் இருக்கிறவனை போய் நான் எப்படி கணக்கு குத்துவேன்? மகரம்ன்றது என்னுடைய வீடு, என் வீட்டுக்குள்ளே நான் வந்தால் நான் தான் பலம்.
ஆமா,
என் வீட்டில் இருக்கிறவனை நான் எப்படி கண்ணை குத்தி காயப்படுத்துவேன்?
நிச்சயமா அவங்களுக்கு நன்மைகள் தான் நடந்திருக்கும்.
மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ஏழரை சனி வேலையே செய்யாது.
ம்.
அவர் ஏழரை சனி சொல்றதே முட்டாள்தனம்ட்டேனா. சாமி இது என் வீடு சாமி, சொந்த வீடு, சனியோட சொந்த வீடு தானே அது.
ஆமா.
அதை எப்படி தான் வீட்டுக்காரங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணுவார்? அதான் வந்து அந்த அந்த வாதமே தவறுன்னு நான் சொல்கிறேன். அப்போ மகர லக்கணத்துக்காரங்கள் இயற்கையிலே என்ன, அவன் ஒரு கர்மயோகி. நான் காலையில் 8 மணிக்கு சாப்பிட்டுருவேன், நைட்டு 10 மணிக்கு நான் தூங்கிடுவேன். ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, அவன் உறவுகளெல்லாம் மகர லக்கணத்துக்கு உறவுகளெல்லாம் அறுத்து விட்டுரும். மகர லக்கணத்துக்கு உறவுகளே சரிப்பட்டு வராது. இவன் வந்து அந்த கர்மாவுக்கு உட்பட்டு அவங்க செய்கிறதுக்கு தான் வந்திருக்கானே ஒழிய, பிரத்யேகமாக அவன்கிட்ட இருந்து வரக்கூடிய அன்பையோ பாசத்தையோ ஒரு உதவியோ இவனுக்கு இல்லை. காலம் மட்டும்தான் தீர்மானிக்குது இவனுக்கு. காலம் பிரபஞ்சம் சொல்லுது, நீ 8 மணிக்கு நீ சாப்பிடணும்ப்பா, கரெக்டாக 8 மணிக்கு இவனுக்கு வந்து சாப்பாடு நிற்கும். இவன் போய் நாளைக்கு 8 மணிக்கு நான் வந்து ஆஃபீஸ் போகணும், நான் ஒரு வேலை இருக்குது, எனக்கு 7:30 மணிக்கெல்லாம் டிஃபன் ரெடி பண்ணிடு அப்படின்னு முதல் நாள் ராத்திரி சொல்லிட்டு படுத்தான்னா 7:30 மணிக்கு அந்த அம்மா கோலம் கூட இருந்துச்சிருக்காது. இதுதான் அங்கே உள்ள வேலை. அப்போ மகர லக்கணம் இயற்கையான கர்மயோகி. அப்போ லக்கணாதிபதியும் அவர் தான், ராசியாதிபதியும் அவர் தான். அவர் போய் தனஸ்தானத்தில் உட்காந்து காசு இல்லை உனக்கு நான் வேற எது பாதச்சனி நான் வந்து உனக்கு கொடுக்கல அப்படின்னு யாரையாவது சொல்ல சொல்லுவோம். அப்போ இந்த சனி 2ல் மகரத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி தான் கொஞ்சம் காசு பணத்தை இவங்க பார்த்தாங்க.
ம்.
காசு பணமே கொஞ்சம் சேட்டமாக, ஏன்னா அவர் தான் நிறைவாக அவர் கொடுக்குறவர்.
இப்ப அந்த 2லேருந்து 3க்கு பயணிக்க போறாரு.
ஏன்னா ஆமாம், 2லேருந்து 3க்கு தான் மேலே போகிறாரு. அப்போ இவனுடைய செயல்பாடுகள், திட்டங்கள், சிந்தனைகள், முயற்சிகளுக்கு பூரா வடிகால் தோடி விடுறாரு. ஆனால் 3ல் சனி உட்கார்ந்தா முயற்சிகளில் சுணக்கம் அப்படின்னு பேர். அவர் ஸ்லோ மூவிங் பிளானட்.
ம் ம்.
ஒன்றுக்கு பல முறை முயற்சி பண்ணாதான் ஒரு காரியமே நடக்கும் இல்லையா? அதுக்கு பாத்தியப்பட்டவர். அது இயற்கையாக நடக்கக்கூடியது. அதை போய் எனக்கு ஏழரை சனினால தான் நடந்துச்சுன்னு சொல்றது தவறு. அப்போ 3இல் சனி. சரி, 3ஆம் இடத்தில் சனி வரும்போது 3ஆம் இடம் சகோதர ஸ்தானம். அப்போ மகர லக்கணத்துக்கு 3ஆம் இடம் உடன் பிறந்த சகோதர சகோதரியுடைய நலன் கருத வேண்டும் என்பது விதி. அப்போ அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு தான் ஆகணும். இப்போ இவன் சின்னதாக இடம் விட்டு இடம் பயிற்சி ஆகணும்.
ரெசிடென்ஸ் மாற்றிக்கலாம் அப்படின்னா மாற்றிக்கலாம். இல்லை 3/12 முற்றிலும் புதிய சூழலில் போய் நான் வந்து வேறு ஊருக்கு போகிறேன், போய்க்கோ, நல்லது. சரி, வெளிநாடு எனக்கு வாழ்க்கை கிடைக்கும், வெளிநாட்டில் ஏதாவது எனக்கு வாண்டட் கிடைக்கும், வேலை இருக்குது, ஓடி போயிரு, பஞ்சாயத்தே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல இந்த 3ஆம் இடம் என்பது இவனுக்கு சகோதரம், இதே இடத்துல மனைவிக்கு தகப்பனார். அப்போ இந்த இடத்துல இவனுடைய சில சிரமங்களுக்கு மாமனார் அப்படின்ட்டு இருந்தால் அவங்க சப்போர்ட் வந்து கொஞ்சம் கிடைக்கும், இல்லை அவர் கொஞ்சம் இதாக இருக்கும், இல்லை அவருக்கு நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும்.
அவர் காரணமா இருப்பார். ம்.
பட்டு என்னைக்கு மகர லக்னத்துக்காரங்க இருக்காங்க, கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம்தான் பொண்டாட்டியோட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அப்புறம் மனைவியே தாயாராக மாறிடுவா. அந்த அம்மா இவன் மேலே இவன்கிட்ட இருந்து அன்பெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. யார் மகர லக்னத்தை கல்யாணம் நான் கூப்பிட்டே சொல்லுவேன், இங்கே வா கல்யாணம் முடி, ஆனால் இவன் ஃபெய்த்தாக இருக்கணும்னு ஆசைப்படாத. அவனாக வந்து அன்பே அப்படின்னா சரி, என்ன அன்பே அப்படின்னு சொல்லு, இல்லாட்டி பேசாமல் நீ வந்து சமைச்சு போட்டுக்கிட்டு அவன் தேவையை மட்டும் பாரு, அவனுக்கு தாயாக மாறிடுவ நீ. இதுதான் அது கணக்கு. இப்போ 3ல் இருக்கக்கூடிய சனி முயற்சிகளுக்கு நல்ல இதாக இருக்கும். அதை விட என்ன அப்படின்னா, இந்த மகரத்தில் இது வரைக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த சனி 3ல் வந்து அழகான குழந்தைய கொடுத்துரும்.
குழந்தைகள் கிடைக்கும். ம்.
சுப இது வந்து ஒரு ஒரு குழந்தைகளுக்கு வந்து கல்யாணம் முடிக்க வேண்டிய வயசில் இருக்குது அப்படின்னா சுப செலவுகளை கொடுக்கும். சுப செலவை நல்லா பண்ணும், கிராண்டாக பண்ணும். இது சனி 3ல் உட்காந்து. அப்போ ரொம்ப நாளாக குழந்தைய கல்யாணம் முடிக்க முடியலன்னு தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைக்கு கல்யாணம் வருதோ வரலையோ, அந்த குழந்தைக்கு சுப செலவு மூலமாக நடந்தது. அதனால் விசேஷமான இது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மகரத்தில் பிறந்தவனுக்கு பல நாள் இந்த நோயில் தொந்தரவு இருக்கான் இல்லையா, நோய்வாய்ப்பட்டு குணமாகாமல் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் இந்த சனி பயிற்சியில் குணமாயிருவாங்க.
ம். ம். ஓகே, உடல் நலம் சரியாயிடும்.
சூப்பராக குணப்படுத்தி வெளியே கொண்டு வந்துடுவார். அப்படி ஒரு அற்புதமான sakthi இந்த.
இந்த மூன்றில் இருக்கக்கூடிய sani bagavam கொடுப்பார்.
அருமை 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 சனி.
இவர்களுக்கான கோவில் வழிபாடு என்ன பண்ணலாம்?
எஸ், இவங்க எப்பயுமே வந்து வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கிறதா நல்லது.
நல்லது.
வெள்ளிக்கிழமை ஒரு அம்பாள் கோயிலுக்கு போகிறது நல்லது, பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு போகிறது நல்லது, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய வராகமூர்த்தி அதாவது பெருமாளை கும்பிட்றது நல்லது. தாயார் சன்னிதானத்தில் போய் சர்க்கரையை இது பண்ணி பாத்தியா பண்ணி அவங்க ஒரு இது பண்ணிட்டு வர்றது சூப்பர். பாத்தியா என்ன, தாயார் சன்னிதானத்தில் சர்க்கரை வாங்கி நெய்வேத்தியம் பண்ணிட்டு கும்பிட்டு வர்றது நல்லது. பெருமாள் கோயிலுக்கு போனால் தாயார் சன்னிதானத்தை நல்லா வழிபடணும்.
ம்.
இல்லை ராஜராஜேஸ்வரி வழிபாடு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், இந்த மகரத்தில் பிறந்தவங்க பூரா சில நல்ல ஆன்மீக உணர்வு உள்ளவங்களுக்கு மட்டும், நான் நாத்தியவாதிக்கு சொல்லலை, ஆன்மீக உணர்வு உள்ளவங்களுக்கு நல்ல உபதேசம் கிடைக்கும்.
அதில் இவங்க ஸ்ரீவித்யா உபதேசம் வாங்குறது ரொம்ப நல்லது.
ஓகே, இந்த டயத்துல பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
கிடைக்கிறது நல்லது, கிடைக்கும், கிடைச்சா வாங்கிக்கணும், ரொம்ப நல்லது.
ம். மறுக்காம அதை எடுத்துக்கிறது நல்லது.
இதே ஸ்ரீவித்யா உபாசாரம் இருக்கிற மகர லக்னத்துக்காரங்க தான் உகந்தவங்க. அதை சித்தி பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு அது கேட்டதெல்லாம் கொடுக்கும், நல்லாயிருக்கும்.
இவங்க கவனமா இருக்க வேண்டிய மாதங்கள், இந்த மாசத்துல இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு.
ஒரே மாதம். இப்போ புரட்டாசியில் வரும்போது தான் சனி பார்ப்பார், சரியா?
ம்.
அப்போ இவருக்கு அட்டமாதிபதி சூரியன் 9ல் உட்காந்துருப்பாரா?
ம். ம்.
அப்போ 9ஆம் இடம் வந்து இவன் பணிபுரியக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இவன் கூட சப்பார்டினேட் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட யாருமே விரோதிச்சிடக்கூடாது.
ம்.
பதவி உயர்வு கிடைக்கலன்றதுக்காக போய் வக்கீலை தேடிடக்கூடாது. தனுசு மார்கழி மாதம் அதே சூரியனை பார்ப்பார். அப்போ மகரத்தில் பிறந்த பெண்கள் மார்கழி மாதமோ புரட்டாசி மாதமோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் காணாமல் போகிறது மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே, இதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது.
ஜுவல்ஸு, ட்ரெஸ்ஸு கவனம். ஆமாம், 12 கூடிய சூரியன் அவர் பார்க்கும்போது எப்படி கூடி மகரத்தில் பிறந்தவங்க கழுத்தில் ஆடக்கூடிய நகை ஒன்றும் காணாமல் போயிடும்.
ம். ம்.
எங்கிட்டு குறி மிஸ் ஆகும், வீட்டிலே வச்சுட்டு தேடுவாங்க.
ம். அது கூட நடக்கும்.
அப்போ அதை வந்து நம்ம இப்போ 4 பேர் வந்து போகக்கூடிய இடம் நம்ம தான் கவனமாக வச்சுக்கணும். அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். வெளியில் போகும்போது விசேஷம், வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் தூக்கி போட்டு போகக்கூடாது. இந்த மகர லக்னத்தில் பிறந்த பெண்கள் மார்கழி மாதத்துலேயோ அல்லது புரட்டாசி மாதத்துலையோ இல்லை எந்த காலகட்டத்திலையும் வெளியில் போகும்போது ஆடம்பரமாக நகைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும்.
நிச்சயமாக. அருமை.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.